தொள்ளாயிரம் கோல் சரித்திரம் படைத்த ரொனால்டோ கால்பந்து வரலாற்றில் எந்த வீரரும் செய்யாத சாதனை. கால்பந்து உலகின் ஜாம்பவான் வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ தொள்ளாயிரம் கோல்களை அடித்து மாபெரும் வரலாற்றை படைத்திருக்கிறார். கால்பந்து வரலாற்றில் தொள்ளாயிரம் கோல்கள் அடித்த முதல் வீரர் என்ற இமாலய சாதனையை அவர் செய்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நேஷன்ஸ் லீக் தொடரில் குரோஷியா அணிக்கு எதிரான போட்டியில் போர்ச்சுகல் அணி மோதியது. இந்த போட்டியின் ஏழாவது நிமிடத்தில் போர்ச்சுகல் அணியின் டியாகோ டாலட் முதல் கோலை அடித்தார். அடுத்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஒரு கோல் அடித்தார். அது அவரது தொள்ளாயிரமாவது கோலாக அமைந்தது. இந்த போட்டியில் போர்ச்சுகல் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. கிறிஸ்டியானோ ரொனால்டோ அடித்த ஒரு கோல் மூலம் உலக அளவில் சாதனை படைத்திருக்கிறார். முப்பத்து ஒன்பது வயதாகும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான் உச்சக்கட்ட ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருவதை உறுதி செய்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஃபிஃபா உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு யூரோ கோப்பை ஆகியவற்றில் ரொனால்டோ அதிக கோல்களை அடிக்கவில்லை. அதனால் அவர் மீது விமர்சனம் இருந்தது. இந்த நிலையில் அவர் நேஷன்ஸ் லீக் தொடரில் மாபெரும் மைல்கல் சாதனை படைத்து தான் ஃபார்மில் இருப்பதை உறுதி செய்திருக்கிறார். குரோஷியா அணிக்கு எதிராக கிறிஸ்டியானோ ரொனால்டோ அடித்த கோல் அவரது நூற்று முப்பத்தி ஓராவது சர்வதேச கோல் ஆகும். ஒட்டுமொத்தமாக அதிக கோல் அடித்த வீரர்கள் பட்டியலில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தொள்ளாயிரம் கோல்களுடன் முதலிடத்தில் இருக்கிறார். இரண்டாவது இடத்தில் மற்றொரு ஜாம்பவானான லியோனல் மெஸ்ஸி இருக்கிறார். அவர் எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோல்களை அடித்திருக்கிறார். ரொனால்டோ ரியல் மேட்ரிட் அணிக்காகவே அதிக கோல்களை அடித்திருக்கிறார். அந்த அணிக்காக மட்டும் நானூற்றி ஐம்பது கோல்களை அடித்திருக்கிறார். யுவன்ஸ் அணிக்காக சீரி ஏ தொடரில் நூற்றி இருபத்தி ஓரு கோல்களை அடித்திருக்கிறார். மான்செஸ்டர் யுனைடெட் அணிக்காக நூற்று நாற்பத்தி ஐந்து கோல்களையும் ஸ்போர்ட்டிங் லிஸ்பன் அணிக்காக ஐந்து கோல்களையும் அடித்திருக்கிறார். அவர் தற்போது ஆடிவரும் அல் நசர் அணிக்காக அறுபத்தி எட்டு கோல்களை அடித்திருக்கிறார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.